ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு த்ரீ பெட்ரூம் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்குன்னு பார்க்கறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த வீடு வந்து உங்களுக்கு வந்து குன்றத்தூர் எவரெஸ்ட் கார்டனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷன் தான். குன்றத்தூர் டு பல்லாவரம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. நீங்களே பார்க்குறீங்க, நிறைய பேர் கேட்டிருக்கீங்க பைபாஸ் பக்கத்தில் வீடு வேணும், மெயின் ரோட் பக்கத்தில் வீடு வேணும்ட்டு. இது பாருங்க பைபாஸ், இதுக்கு ஒரு நியர்பைலேயே இங்கேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு சவுத் ஃபேசிங்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. எலிவேஷன் பாருங்க எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குன்ட்டு. அறுநூத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு ஆயிரத்தி முந்நூத்தி எண்பது square feet building, rate seventy nine லேக்ஸுங்க. நல்ல ஒரு இருபத்தி நாலு அடி ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. கேட் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராட்ல உங்களுக்கு வந்து ஃபுல்லாவே வந்து எஸ்எஸ்ல பண்ணிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு பிரீமியமான குவாலிட்டியில இருக்குங்க. வந்தீங்கன்னா அது ஒரு சின்ன கார் பார்க்கிங் பிளஸ் ஒரு பைக் பார்க்கிங் கொடுத்துக்கலாம். எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாவே எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா பிரீமியமா இருக்கு. மெயின் டோருக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து அழகா ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கேட் தாண்டினோன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டோர் தான். நல்ல எலிகன்ட் டிசைன்ல நல்லா அழகாவே இருக்குங்க. உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஃபால் சீலிங் வச்ச மாதிரி ஒரு அழகான ஒரு ஹால் தாங்க. ஹால் பார்க்கறதுக்கு எவ்வளவு பெருசாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்கு பாருங்க. ஹாலோட ஃபுல் வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்த உடனே பிடிக்குங்க. நல்ல ஸ்பே ஸ்பேஷியஸான ஹாலு. இது வந்து டிவி யூனிட் வருங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கு. இந்த சைட்ல வந்தீங்கன்னா வாயு மூலையில ஒரு ஓப்பன் கிச்சன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு இது வந்து பண்ணி கொடுத்தாங்க, மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. கிரானைட் ஸ்லாப் வந்து ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. இங்க இருந்து வந்தீங்கன்னா லேடிஸ்க்கு ரொம்ப பிடிக்குங்க. இது வந்து ஒரு setback area. Setback area வந்து பாருங்க, நல்ல ஒரு வாஷிங் ஏரியாவும் சேர்த்து உங்களுக்கு வந்து செட்பேக் ஏரியாவை பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. ஸோ கீழே இருக்க பெட்ரூம்ஸு கிச்சன் பார்த்தாச்சு. வாங்க பெட்ரூம்ஸ் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ஒரு பெட்ரூம்ங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ப்ளஸ் டூ டோர்ல லேட்டஸ்ட் டிசைன்ல டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூமு, பெரியவங்களுக்கு கொடுக்கலாங்க. ஒரு ஆறுக்கு ஒரு பன்னெண்டுன்ற மாதிரி ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜன்னல்லாம் ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த சைட்ல இருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு common rest room. Rest room பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸ்ல வித் வென்டிலேஷனோட அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க மாடியில் போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம். ஸ்டெப்ஸ் ஃபுல்லாகவே அழகாக கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. எஸ்எஸ்ல வந்து உங்களுக்கு வந்து ரெயிலிங்கும் நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுல இந்த சைட்ல ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூமும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ஒரு ப்ளஸ் டூ டோர்ல பண்ணியிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த சைட்ல ஒரு ஜன்னல், இங்க ஒரு ஜன்னல் இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு பத்துக்கு ஒரு பதினாறுன்ற சைஸ்ல மேலே வந்து ஃபேன் ஃபிட்டிங்கு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே கபோர்டும் வுட்ல வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறது நல்லா இருக்கு. இந்த சைடில் ஒரு பால்கனியும் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு நாலுக்கு எட்டுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து பால்கனியும் அமைஞ்சிருக்குங்க. அதுலேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு. ஒரு அஞ்சுக்கு ஆறுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம். சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட டோரும் நல்லா அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு பால்கனி இருக்குங்க. அந்த சைடில் ஒரு பால்கனி பார்த்தோம். இது வந்து ரோட் சைடும் பால்கனி இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா கபோர்டும் நல்லா அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாகவும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் டபிள்யூபிசி டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இது வந்து பால்கனிக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரோட் சைட் பால்கனியும் நல்லா அழகாவே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்கு பாருங்க. ஸோ ரெண்டு கொடுத்துரு.